இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்புனா அது anaconda பாம்பு தான். அப்படிப்பட்ட அனகொண்டாவை பத்தி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதோட anaconda மூவில காட்டுறதுக்கும் நிஜத்துலயும் அது எப்படி இருக்குன்றதையும் கம்பேர் பண்ணி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். anaconda உலகத்துல இருக்கக்கூடிய பாம்பு இனங்கள்லயே அதிகப்படியான எடை கொண்ட பாம்புன்ற ஒரு பட்டத்தை பெற்றிருக்கு. சில நேரங்கள்ல ரொம்பவே நீளமான பாம்புன்ற பட்டத்தை பைத்தான் பெற்றாலும் anaconda தான் எப்பயுமே எடையில அதிகமாவே இருந்திருக்கு. anaconda தான் உலகத்திலே ரொம்பவே அதிகப்படியான எடை கொண்ட பாம்பா இருக்கு. பைத்தானால கூட அனகொண்டாவோட எடைக்கு இணையா வர முடியல. இப்போ வரைக்குமே உலகத்திலே அதிகப்படியான எடை கொண்ட பாம்பா anaconda தான் இருக்குது. ஒரு பதிவுல கிரீன் anaconda ஒண்ணு 113 கிலோ எடை கொண்டதா இருந்திருக்கு. அனகொண்டாவோட சராசரியான நீளம் 4.5 மீட்டர்ல இருந்து 5.5 மீட்டர் வரைக்கும். ஒரு சில anaconda மட்டும் 9 மீட்டர் வரைக்குமே நீளமா வளரும். அனகொண்டாவுக்கு நீர்ல இருக்கிறதா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட யானைகளை மாதிரி தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய எடையை தரையில பயன்படுத்துறதை விட நீர்ல பயன்படுத்தும் போது ரொம்பவே இலகுவாவே அதுங்களால பயன்படுத்த முடியும். இதனாலே அதிகப்படியான நேரம் anaconda நீர்ல தான் இருக்கவே செய்யுது. என்னதான் தண்ணீர்ல ரொம்ப நேரம் இருந்தாலும் அனகொண்டாவால தண்ணீர்ல எல்லாம் சுவாசிக்க முடியாது. அதனால அனகொண்டாவோட ஒட்டுமொத்த உடலுமே தண்ணி கீழே இருக்கும். அதோட தலைப்பகுதி மட்டும் தண்ணிக்கு மேல இருக்கும். நீர்ல அதிகப்படியான நேரம் இருக்கிறதுனாலயே anaconda தரையில இருக்கிறத விட நீர்ல 3 மடங்கு வேகமா இருக்கும். அனகொண்டாவோட வேட்டையும் தண்ணீர்ல தான் அதிகமாவே இருக்குது. பெரும்பாலும் anaconda மான்களையும் குதிரைகளையும் தான் சாப்பிடுது. anaconda என்னதான் பாம்பு இனத்தை சேர்ந்தாலும் அதுகிட்ட விஷம் கிடையாது. விஷம் இல்லாத பாம்பு இனத்தை சேர்ந்தது தான் anaconda. என்னதான் விஷம் இல்லைனாலும் அதோட வேட்டை முறை ரொம்பவே கொடூரமா இருக்கும். anaconda அதோட இரையை பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த இரையோட கழுத்து உடல் பகுதிகள்லாம் அதோட உடலை வச்சு சுத்தும். அப்படி சுத்தி ஒரு செகண்டுக்கு மட்டுமே 90 பவுண்ட் அழுத்தத்துல அந்த இரையை நசுக்கும். இதனாலேயே அந்த இரையோட எலும்புகள்லாம் உடஞ்சி அதால சுவாசிக்க முடியாம கொஞ்ச நேரத்திலே அது உயிரை விடும். இந்த மாதிரி ரொம்பவே கொடூரமா தான் anaconda அதோட இரையை கொல்லவே செய்யும். கொன்ன இரையை anaconda பிற பாம்புகளை மாதிரியே முழுசா முழுங்கும். பெரும்பாலும் மான்களையும் குதிரைகளையும் சாப்பிட்டாலும் ஒரு சில நேரங்கள்ல காட்டு பன்றி, முதலைகள், பெரிய ஆமைகளை கூட சாப்பிடும். ஒரு குதிரையை ஒரு anaconda சாப்பிட்டாலே அந்த anaconda அதுக்கப்புறமா 6ல இருந்து 8 வாரங்கள் வரைக்குமே எந்த விதமான வேட்டையுமே ஆடாம காட்டுக்குள்ள இருக்கும். ஏன்னா அந்த இரையே போதுமானதா இருக்கும் அந்த காலகட்டங்கள் முழுக்க. ஹைனாஸ் இனத்துல எப்படி ஆண்களை விட பெண்கள் ரொம்பவே பெருசா இருக்கோ அதே மாதிரி தான் anaconda இனத்திலையும் ஆண்களை விட பெண் anaconda ரொம்பவே பெருசா இருக்கும். ஆண்களோட ஒப்பிடும்போது ஒரு பெண் anaconda 3 மடங்கு எடை கொண்டதா இருக்கும். anaconda பாம்பு இனங்கள்ல ஓவவிவி பாரஸ் வகையை சேர்ந்தது. இந்த வகையை சேர்ந்த பாம்புகள்லாம் முட்டையை அதோட உடலுக்குள்ளேயே வச்சிருந்து உடலுக்குள்ளேயே முட்டைக்கு தேவையான சூடுகள் கிடைச்சு அங்கேயே குஞ்சுகள் பொரிக்கும். அதுக்கப்புறமா anaconda குஞ்சுகள் நேரடியாவே முட்டையை விட்டு உடைச்சு தாயோட வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வரும். கிட்டத்தட்ட பாலூட்டிகள் குட்டி போடுற மாதிரி இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா அதுங்க முட்டைக்குள்ள இருந்தா வெளியிலேயே வருது. ஒரு anaconda ஒரு முறையில மட்டுமே 25ல இருந்து 80 குட்டிகள் வரைக்கும் போடும். உங்களுக்கு ஓவ விவி பாரஸ் ஸ்னேக்னா என்னன்றதையும் விவி பாரஸ் ஸ்னேக்னா என்னன்றதையும் தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி வேற ஒரு வீடியோ போடுறேன்.
அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா.
கிரீன் anaconda இந்த அளவுக்கு பெருசா வளர்றதுக்கு காரணமே அது பெரிய இரைகளை சாப்பிடுறதை விட சின்ன சின்ன மீன்களையும் பூச்சிகளையும் சாப்பிடுறதுனாலே அது ரொம்பவே நீளமா வளரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை வேட்டையாடுறதுனால சின்ன வயசுலயே வேட்டையோட நுணுக்கங்கள் அது ரொம்பவே எளிதாவே கத்துக்குது. பெரிய அனகொண்டாவா இருந்தாலும் சரி, சின்ன அனகொண்டாவா இருந்தாலும் சரி, எதிரிகள் வர்ற மாதிரி இருந்தா அதோட ஒட்டுமொத்த உடலையுமே தண்ணி கடியில மூழ்கடிச்சிட்டு ரொம்பவே அமைதியா இருக்கும். இந்த மாதிரி மறையறதுக்கான காரணமே எதிரியை கண்டு பயந்த உடனே anaconda உடல் சக்தி குறையும். அது அனகொண்டாவுக்கு சுத்தமா பிடிக்காது. இன்னொன்னு, அனகொண்டா இருக்கிறத பார்த்து எதிரி தண்ணி கடியில வந்துச்சுன்னா தண்ணிக்குள்ளேயே அந்த அனகொண்டா அந்த எதிரியை கொன்றும். இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் அனகொண்டா எதிரியை பார்த்தோன்னா தண்ணி கடியில மறைஞ்சிருது. அனகொண்டாவால நீருக்கு அடியில 10 நிமிஷம் வரைக்குமே மூச்சை பிடிச்சிக்கிட்டு நீருக்கு அடியில இருக்க முடியும். அனகொண்டா பெரும்பாலும் அதோட இரையை திடீர் தாக்குதல் மூலயமா தான் தாக்கவே செய்யும். தண்ணி கடியில இருக்கும், திடீர்னு வந்து அதோட இரைகளை தாக்கிட்டு தண்ணி கடியில இழுத்துட்டு போகும். அனகொண்டா ஒரு நாள்ல 1 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரம் மட்டும் தான் பயணம் செய்யுது. பெரும்பாலும் அனகொண்டாவுக்கு அலைஞ்சு திரியறதெல்லாம் பிடிக்காது. பெரும்பாலும் ஒரு இடத்துல அமைதியா இருந்து அதோட இரை வர்ற வரைக்குமே காத்திருந்து அந்த இரை வந்ததுக்கு அப்புறமா அதை வேட்டையாடி கொல்லும். இந்த மாதிரியான முறையில தான் அனகொண்டா வேட்டையாடவே செய்யுது. இதனாலேயே பெரும்பாலான இடத்துக்கு அதுக்கு பயணிக்கிறன்றது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதோட சக்தியை இழக்கிறதுன்றது அதுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அனகொண்டாக்கள் பெரும்பாலும் எங்க வாழுதுன்னு பாத்தீங்கன்னா அமேசான் காடுகள்லையும், பிரேசில், வெனிசுலா, கொலம்பியா, பெருவோட சதுப்பு நிலங்கள், தென் அமெரிக்காவோட நதிக்கரை ஓரங்கள்ல தான் அதிகமா வாழவே செய்யுது. ஏன் குறிப்பா இந்த மாதிரியான இடங்கள்ல அனகொண்டா வாழுதுன்னு பாத்தீங்கன்னா அனகொண்டாக்களுக்கு நீர்நிலைன்றது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதோட உடல்னாலேயே. அதனால பெரும்பாலான அனகொண்டாக்கள் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் வசிக்கவே செய்யுது. அனகொண்டா அதோட தோலை வந்து வருஷத்துக்கு 3ல இருந்து 4 முறை வரைக்குமே உரிக்கும். அனகொண்டாவோட இதயம் வந்து ரொம்பவே வலிமையானது. பெரிய விலங்குகளை வேட்டையாடும் போதும் சரி, அதுங்களை விழுங்கும் போதும் சரி, இதயம் ரொம்பவே சக்தியோட இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த இதயத்தை கொண்டிருக்கிறதுனால தான் அனகொண்டாவால இதெல்லாம் செய்ய முடியுது. அனகொண்டா வாழக்கூடிய பகுதிகளில் பிற பாம்புகள் வந்துச்சுன்னா அது அனகொண்டாவுக்கு பிடிக்காது. அந்த பாம்புகளோட சண்டையிட்டு அந்த பாம்புகள் அந்த இடத்த விட்டு விரட்டும். ஒருவேளை தோத்துருச்சுன்னா அனகொண்டா அந்த இடத்த விட்டு போயிடும். பெரும்பாலும் பைத்தான் போவா கூட தான் அனகொண்டா சண்டை போடவே செய்யும். அனகொண்டாவோட உடல் வெப்பநிலை எப்பவுமே சீரா இருக்கணும். அப்படி உடல் வெப்பத்தை சீரா வச்சுக்கிறதுக்காக தான் அனகொண்டா வந்து வெப்பமான சதுப்பு நிலத்துல வாழவே செய்யுது. அனகொண்டாவோட உடல் வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே காணப்படும். அனகொண்டாவோட உடல் வெப்பநிலை 10 டிகிரி குறைவா போனுச்சுன்னா அனகொண்டா இறந்துரும். காட்டுல வாழக்கூடிய அனகொண்டா சராசரியா 10ல இருந்து 15 ஆண்டுகள் வரைக்கும் உயிரோட வாழும். ஒரு சில அனகொண்டாக்கள் மட்டும் 18ல இருந்து 20 ஆண்டுகள் வரைக்கும் கூட காட்டுல வாழும். இதுவே மனிதர்களோட பராமரிப்புல பூங்காக்கள் அனகொண்டா வாழ்ந்துச்சுன்னா 25 ஆண்டுகள்ல இருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் உயிரோட வாழும். அனகொண்டாவுக்கு 100க்கும் மேற்பட்ட பற்கள் அதோட வாயில இருக்கும். மேல் தாடையில 4 வரிசை பற்களும் கீழ் தாடையில ஒரு வரிசை பற்களும் அதுக்கு அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு பல்லுமே நீளமாவும் ஒரு ஊசி மாதிரி ரொம்பவே கூர்மையானதா இருக்கும். அதோட கீழ் நோக்கி வளைஞ்சு கீறுற மாதிரியான அமைப்புல தான் அதோட பற்கள் இருக்கும். இந்த மாதிரி அனகொண்டாவோட பல் இருக்கிறதுக்கு காரணமே அதோட இரையை பிடிக்கிறதுக்கு தான். பெரும்பாலும் இந்த பற்கள் வந்து இரையை கடிச்சு தின்றதுக்கெல்லாம் பயன்படாது, இரையை பிடிச்சிக்கிறதுக்கு மட்டும் தான் பயன்படுமே. ஏன்னா அனகொண்டா அதோட இரையை முழுசா முழுங்குறதுனால இந்த பற்கள் பெரிய அளவுல அதுக்கு சாப்பிடுறதுக்கு பயன்படாது. என்னதான் இருந்தாலும் அனகொண்டா அதோட இரையை கடிக்கும் போது 90ல இருந்து 150 PSI அழுத்தத்தை வெளிப்படுத்தும். இந்த அழுத்தத்துல அந்த இரையோட சதையே கிளியும். ஒருவேளை ஏதாவது தாக்குதல்ல அனகொண்டாவோட பற்கள் உடஞ்சிருச்சுன்னா பிற எல்லா பாம்புகளை மாதிரியே அனகொண்டாவுக்கும் பற்கள் வந்து மறுபடியுமே முளைக்கும். எத்தனை முறை உடஞ்சாலும் திருப்பி திருப்பி அதோட பற்கள் முளைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி பற்கள் முளைக்கிறது அனகொண்டாவோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய தேவையா இருக்கு. ஒருவேளை அனகொண்டா ஒரு மனுஷனை தாக்குனுச்சுன்னா ஆழமான காயமும் ரத்தமும் தான் வெளியே வருமே தவிர மனுஷங்களோட உயிர்லாம் போகாது. ஏன்னா அனகொண்டா கிட்ட விஷம் இல்லாதனால. ஆனா காயம் ரொம்பவே பெருசா இருந்தா மனுஷங்களுக்கு நோய் ஏற்படுறதுக்கான பாதிப்பு மட்டும் இருக்கு. முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. இப்போதைக்கு இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாம்புனா அது அனகொண்டா தான். ஆனா ஒரு காலத்துல இந்த பூமியோட மிகப்பெரிய பாம்பா இருந்தது டைட்டனோபோவா. ஒரு உண்மை என்னன்னா அனகொண்டாவும் டைட்டனோபோவாவும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தது. ரெண்டு பாம்புகளோட வேட்டை முறையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பாம்புகள் கிட்டயுமே விஷம் கிடையாது. அனகொண்டாவோட நீளத்தை விட டைட்டனோபோவா 3 மடங்கு பெருசா இருக்கும். எடையும் அனகொண்டாவோட ஒப்பிடும்போது டைட்டனோபோவா 3 மடங்கு அதிகமா இருக்கும். 1997 ஹாலிவுட்ல அனகொண்டாவை பத்தி ஒரு படம் வந்துச்சு. அதை தொடர்ந்து ஹாலிவுட்லயும் உலகம் முழுக்கவே அனகொண்டா வச்சு பல படங்கள் எடுத்திருக்காங்க. அப்படி திரைப்படங்கள்ல காணப்படக்கூடிய அனகொண்டாவுக்கும் நிஜ அனகொண்டாவுக்கும் என்னெல்லாம் வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, திரைப்படங்கள்ல அனகொண்டாவோட நீளம் வந்து சுமாரா 30 அடியில இருந்து 40 அடி வரைக்கும் நீளம் கொண்டதா காட்டுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட 12 மீட்டர்ல இருந்து 15 மீட்டர் வரைக்கும். ஆனா நிஜத்துல அனகொண்டாவோட நீளம் வந்து 4.5 மீட்டர்ல இருந்து 5.5 மீட்டர் வரைக்கும் தான். அதிகபட்ச அனகொண்டாவோட நீளமே 8ல இருந்து 9 மீட்டர் வரைக்கும் தான். ஆனா மூவிஸ்ல 15 மீட்டர் வரைக்குமே அனகொண்டா வளரும்னு காட்டுவாங்க. அதோட திரைப்படத்துல அனகொண்டா வந்து தண்ணியில இருக்கும்போது 100 கிலோமீட்டர் வேகத்துல இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அனகொண்டாவோட வேகம் தண்ணியில வந்து 8ல இருந்து 10 கிலோமீட்டர் வரைக்கும் தான். அப்ப தரையில வேகமா போகுமான்னு பாத்தீங்கன்னா தண்ணியை விட தரையில வந்து 3 மடங்கு ரொம்ப ஸ்லோவா தான் அனகொண்டா போகவே செய்யும். அதோட மூவிஸ்ல வந்து அனகொண்டா ஒரு புத்திசாலியான ஒரு உயிரினமா காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மையில என்னன்னா அனகொண்டா அந்த அளவுக்கு புத்திசாலியான உயிரினம்லாம் கிடையாது. அதாவது படத்துல காட்டுற அளவுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமான உயிரினம் கிடையாது. அதோட மூவிஸ்ல வந்து அனகொண்டாவோட கண் பார்வை ரொம்பவே அதிகமா இருக்கும். வாசனை அதெல்லாம் ரொம்பவே அதிகமாவே கண்டுபிடிக்க முடியுன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா அனகொண்டாவோட கண் பார்வை வந்து அந்த அளவுக்கு அதிகமாலாம் இருக்காது. வாசனை திறன் அதிகமா இருக்கும். ஆனா படங்கள்ல காட்டுற அளவுக்கு ரொம்பலாம் அதிகமாலாம் இருக்காது. அதோட திரைப்படத்துல அனகொண்டாவோட வாய் வந்து 10 அடி வரைக்குமே அகலமா விரியும். மனுஷங்களை 10 வினாடியிலே முழுங்குன்ற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அதோட ஒரு அனகொண்டா ஒரு ஜீப்பு கூட நிறுத்துற அளவுக்கு ரொம்ப சக்தி கொண்டதா காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அனகொண்டா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததெல்லாம் கிடையாது. அதே மாதிரி மனுஷங்கள்லாம் அந்த அளவுக்கு அனகொண்டா தாக்குனது கிடையாது. அது ரொம்பவே கம்மியான நேரங்கள்ல மட்டும் தான் தாக்கியிருக்கு. மனுஷங்களை விழுங்கக்கூடிய வாய்ப்பும் அனகொண்டா கிட்ட ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அது பெரும்பாலும் மனுஷங்களை சாப்பிடவே செய்யாது. நிஜத்துல இருக்கிறத விட திரைப்படங்கள் அனகொண்டாவை ரொம்பவே பூதாகரப்படுத்தி காட்டியிருப்பாங்க. அனகொண்டாக்கள் மனுஷங்களை தாக்குமா மனுஷங்களை சாப்பிடுமான்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் அந்த மாதிரியான விஷயம் நடந்தது கிடையாது. ஆனா சில இடங்கள்ல நடந்திருக்கு. அனகொண்டா வந்து மனுஷங்களை ஒரு முக்கிய உணவாலாம் கருதாது. அனகொண்டாவோட உணவு பட்டியல்ல மனுஷங்க கிடையாது. மனுஷங்க அனகொண்டா பக்கத்துல போகும்போது அந்த அனகொண்டா மனுஷங்களை கண்டிப்பா தாக்கும். ஏன்னா அந்த அனகொண்டாவை மனுஷங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னா அந்த அனகொண்டா தாக்கும். ஆனா பெரும்பாலான நேரத்துல கொல்ல செய்யாது, வெறும் தாக்கிட்டு மட்டும் விடும். ஆனா கிரீன் அனகொண்டா மட்டும் ரொம்பவே பெருசா இருக்கிறதுனால அது மனுஷங்களை தாக்கி கொல்ற அளவுக்கு ரொம்பவே சக்தி கொண்டதா இருக்கு. அதுவே மனுஷங்களை சாப்பிடுமான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல அதை சாப்பிட செய்யாது. அப்படி ஒருவேளை அனகொண்டா வந்து மனுஷங்களை சாப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு அனகொண்டான்ற ஒரு இனமே இருக்காது. ஏன்னா நமக்கு நல்லது செய்யற இனத்தையே நிறைய நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல நமக்கு கெட்டது செய்யறதுக்காக ஒரு இனம் வந்து அதை சும்மா விடுவோமா? அப்போ உலகத்தோட கொடூரமான மிருகம் எது?